அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாகனத்தில் அமர்ந்த நிலையில் அது செல்லும் திசையை நோக்கி தொழுது வந்தார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 1250. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் அமர்ந்தபடி அது செல்லும் திசையை நோக்கி தொழுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். இது பற்றி கூடுதல் விளக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால், உபரியான, அதாவது கடமை அல்லாத தொழுகைகளை மட்டுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தொழுது வந்தார்கள் என்றும், கடமையான தொழுகைகளுக்காக வாகனத்தில் இறங்கி தொழுவார்கள் என்றும் வேறு பல ஹதீசுகளிலிருந்து அறிந்து கொள்கிறோம். இக்காலகட்டத்தில் நமக்கு சொந்தமில்லாத பொது வாகனங்களில் பயணம் செய்யக்கூடிய நாம் கடமையான தொழுகைகளுக்காக வாகனத்தை நிறுத்தி இறங்கி தொழ முடியாத சூழல் இருக்கிறதே. இப்படிப்பட்ட நிலையில் நாம் உபரியான தொழுகைகளை போன்றே கடமையான தொழுகைகளையும் வாகனத்தில் அமர்ந்தபடி அது செல்லும் திசையை நோக்கியே தொழலாமா என்றால் தொழலாம் என்பதுதான் இதற்குரிய பதிலாக இருக்கும். ஏனென்றால் நிர்பந்தமான சூழ்நிலைகளில் மார்க்க வரம்பிற்குட்பட்டு மார்க்க கடமைகளை நிறைவேற்றுவதை மார்க்கம் நமக்கு அனுமதிக்கிறது. எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதனுடைய அடிப்படையில் இதற்கான அனுமதியை நாம் பெற்றுக் கொள்ளலாம். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.